வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே senthil Balaji சிறையிலிருந்து வெளியே வர வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில் தேர்தலுக்கு முன்பாக வெளியே வந்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார் senthil Balaji அவர்கள். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த senthil Balaji அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவருக்கு எதிராக சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் மூன்று மோசடி வழக்குகளை பதிவு செய்தனர். மேலும் இந்த வழக்குகளை அடிப்படையாக வைத்து சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக கூறி செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து இருதய அறுவை சிகிச்சை மேற்கொண்ட செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரி இதுவரை மூன்று முறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டும் அவரது ஜாமீன் மனு தொடர்ச்சியாக தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த சூழலில் மறுபடியும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த இருநூத்தி நாற்பது நாட்களுக்கும் மேலாக சிறையில் உள்ள senthil Balaji ஜாமீனில் வெளியே வந்துவிடக் கூடாது என்பதில் அமலாக்கத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. senthil Balaji அமைச்சராக பதவி வகித்து வருவதால் சாட்சிகளை கலைத்து விடுவார் என்று அமலாக்கத்துறை கூறி வந்தது. இந்த நிலையில் மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தனக்கு ஜாமீன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்துள்ளார் senthil Balaji. குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாக வெளியே வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் டெல்லி மூத்த வழக்கறிஞர்களை களத்தில் இறக்கி உயர் நீதிமன்றத்திலும் கிளை நீதிமன்றத்திலும் சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரிய வழக்கு உயர் நீதிமன்றத்தில் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் ஒருவேளை இந்த தேர்தலுக்கு முன்பாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்து வெளியே வந்தாலும் அவர் மீதுள்ள இந்த வழக்கை காரணம் காட்டி திமுகவிற்கு எதிராக பாஜக தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளும் என்பதால் அவரை பழையபடி கொங்கு மண்டலத்தில் திமுக முன்னிலைப்படுத்துமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். அதே நேரம் senthil Balaji இழந்த தனது அரசியல் செல்வாக்கை மீட்டெடுக்க இந்த தேர்தலை பயன்படுத்தி கொள்வாரா அல்லது உடல்நிலையை காரணம் காட்டி ஒதுங்கி இருப்பது போல காட்டிக்கொண்டு பாஜகவிற்கு எதிரான திரைமறைவு வேலையில் ஈடுபடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.